இல்லை, பண்ருட்டி கட்சி வளரணும்ல, அதுக்காக. அதில் ஒரே தொகுதியில் மூன்று முறை எம்எல்ஏ இருந்தாச்சு. அதனால் வேறு மாவட்டங்களில் வேறு தொகுதிகளில் இருந்தால் அங்கே கட்சியை வளர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான்.
விருத்தாச்சலம்
விருத்தாச்சலம், புவனகிரி எங்கே கொடுத்தாலும் கூட்டணி கட்சி தலைமை நிற்க தயாராக இருக்குது எங்கள் கட்சி. நான் தான் நிற்கணுன்ற அவசியம் இல்லைல்ல, நானும் நிற்கலாம். கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். அதனால் கூடுதல் இடங்களை கேட்டு பெற்று கட்சியை கட்டமைக்கப்பட்ட ஒரு ஒழுங்கு செய்யப்பட்ட வலுவுள்ள ஒரு கட்சியாக மாற்றுவதற்காகத்தான் இரவு பகல் பாராமல் தமிழ்நாடு முழுவதும் ஓய்வே இல்லாமல் பயணித்துக் கொண்டே இருக்கிறேன்.
நடிகர் விஜய்க்கு இசட் பிரிவு பாதுகாப்பு பரிந்துரைக்க சொல்லிடுறாங்களே சம்பந்தமா.
அந்த கரூர்
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பாரதிய ஜனதா ஏற்கனவே ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்ததும் சரி, அவருக்கு விமானம் எங்கு வேணுமானாலும், அதாவது இந்திய நாட்டின் தலைமை குடிமகன், பிரதமர், துணை பிரதமர், துணை ஜனாதிபதி, உள்துறை அமைச்சர், ஒரு நாட்டுடைய முதலமைச்சர்கள் வந்து இறங்கி வெளியிலே வருகின்ற சிறப்பு வாயில் அனுமதி, விமான வரையில் அவர் கார் சென்று ஏறி இறங்குவதற்கான அனுமதி, அவருக்கான சிஆர்பிஎஃப்னுடைய பாதுகாப்பு, இது எல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால் அவரை பாரதிய ஜனதா தனதாக்கி கொள்ளுகின்ற முயற்சியில் முதல் கட்டமாக வெற்றியடைந்திருக்கிறார்கள். அதனுடைய விளைவுதான் கரூர் சம்பவத்திற்கு தமிழ்நாட்டில் ஒக்கி புயல், வர்தா புயல், தானே புயல் என்று பல புயல்களால் நூற்றுக்கணக்கான மக்கள் இங்கு செத்து மடிந்த போது அமைத்து அனுப்பப்படாத நாடாளுமன்ற குழு கரூருக்கு வருகிறது என்று சொன்னால் இதிலிருந்து என்ன தெரிகிறது? விஜய் அவர்களை பாரதிய ஜனதா பின்புலமாக இருந்து இயக்கி வந்தது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. இன்றைக்கு பல தொலைக்காட்சிகளில், முன்னணி தொலைக்காட்சிகளில் பிளாஷ் நியூஸ் என்கிற அடிப்படையிலே டெல்லியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக விஜயோடையே பாரதிய ஜனதா கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக தெரிகிறது. ஆதலால் விஜய் யாரால் இறக்கப்பட்டிருக்கிறார், எதற்காக இறக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் போக போகத்தான் முழு செய்தியும் வெளியே வரும்.
கரூர் பிரச்சனை சம்பந்தமா இது வரைக்கும் திமுக வாய் திறக்காம இருக்கு. நீங்களும் திருமாவளவன் தொடர்ந்து குரல் கொடுத்துருக்காங்க.
நாங்கள் திமுக முதலமைச்சர் அவர்கள் அறிக்கை தந்திருக்காங்க, துணை முதலமைச்சர் பேசியிருக்காங்க, செந்தில் பாலாஜி பேசியிருக்காங்க, டி கே எஸ் இளங்கோவன் பேசியிருக்கிறாரு, திருமதி கனிமொழி பேசியிருக்காங்க, நானும் பேசியிருக்கிறேன், அண்ணன் திருமாவும் பேசியிருக்கிறார்.
தொடர்ந்து இப்ப நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் கூடுதலா பேசிட்டு இருக்கீங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இறந்து போன, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட எனதருமை தமிழ் சொந்தங்கள் நாற்பத்தி ஒரு உயிரை பலி கொடுத்துருக்குறோம். அந்த தாங்க முடியாத துயரத்தில் இருக்கிறோம், வலிகளை அதிகமாக நாங்கள் சுமந்திருக்கிறோம். அதனால் உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் ஒவ்வொரு நாளும் எங்களை சந்திக்கின்ற போது கேட்கின்ற கேள்விக்கு பதிலளிக்க கடமைப்பட்டவர்களாக எங்களுடைய கருத்தை நாங்கள் தெரிவித்து வருகிறோம்.